வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க கதம்ப சாம்பார் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், கேரட், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு தோலியோட போடுறேன். நல்லா ஜலத்தில் நினச்சி நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் அடி பிடிக்காமல் ஒன் பாட்டில் செய்கிற எல்லாத்துக்கும் ஒன் பாட் சாம்பார் சாதம், ஒன் பாட் ரசம் சாதம், கூட்டு சாதம், கதம்ப கூட்டு, டைரெக்டாக இதில் சாம்பார் வைக்கிறேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கணும், இல்லை டைரெக்டாக அரிசி உப்புமா பண்ணணும், நிறைய எது என்ன ஐட்டம் டைரெக்டாக பண்ணினாலும் நம்ம நார்மல் குக்கரில் அடி பிடிச்சி போய்டுறது. இது வந்து அடி பிடிச்சி போயிடாது. இது அல்ட்ரா குக்கர், இது வந்து ட்ரைப்ளை குக்கர். இது அடி வந்து நல்லா பயங்கர கனமாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் இந்தமாரி பாட்டம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாரி இது இண்டக்ஷன் மோட்லேயும் வைக்கலாம், அடுப்புலையும் வைக்கலாம். இந்தமாரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 3.5 லிட்டரு கெப்பாசிட்டி. இது இந்தமாதிரி ப்ரெஷர் பேனாக ஒன்று வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குக்கர் மாடல்லையும் ஒரு 3 லிட்டரு வாங்கிட்டேன்னா பெரிய ஃபேமிலிலேருந்து சின்ன ஃபேமிலி வரைக்கும் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிடுறேன். இதோட விலை வந்து 3300 ரூபா. இது வந்து என் பையன் வந்து இது அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கான். நான் வந்து இப்போ இதில் வந்து டைரெக்டாக வந்து சாம்பார் வைக்க போகிறேன். கதம்ப சாம்பார் ஹோட்டல் ஸ்டைலில் வைக்க போகிறேன். கல்யாண வீடுகளில் வைக்கிறதா இருந்தால் அரைச்சி விட்டு வைப்பா. எல்லாம் கடலைப்பருப்பு, மல்லி, மிளகாய் வத்தல், வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் அப்படின்னு அது ஊசி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுட வச்சு வச்சுக்கணும். நான் இப்போ இதில் எண்ணெய் விட்டுன்ருக்கேன். எண்ணெய் சூடாட்டும். அதுக்கப்புறமா இந்த தாளிக்கிறதெல்லாம் இது பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த ப்ரெஷர் பேனில் வந்து இப்போ நம்ம கடுகு நம்ம போட்டுக்கிறோம். கடுகு வடிபடணும். தேவையான அளவுக்கு நம்ம கடுகு போட்டுக்கிறோம். இப்போ வந்து டைரெக்டாக வந்து ரவா உப்புமா பண்ணலாம், சம்பா ரவா உப்புமா பண்ணலாம், பிடி கொட்டை கொழுக்கட்டை எது பண்ணுறதா இருந்தாலும் இதில் கிளறி டைரெக்டாக ஆற வச்சுட்டு பிடிச்சி அந்தமாரி இது பண்ணலாம். இல்லை இதுலேயே இட்லி ஸ்டாண்டு வச்சு இட்லி வாக்கலாம், சேவை வாத்துக்கலாம், சேவை பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம். ஏதாவது மாவு கலரணும், கொழக்கட்டைக்கு மாவு கலரணும் அப்படின்னாக்கா அப்புறம் தட்டிப்பால் கலரணும். இந்தமாரி அடி பிடிக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதில் தைரியமாக நம்ம பண்ணலாம். அடி பிடிக்காமல் ஜம்முன்னு வரும். இப்போ நான் வந்து இந்த சாம்பார் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியான சுவையான சாம்பார். இது இப்போ கடுகு வெடிக்கணும், கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஏன்னா பாட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஆகும். இது வாங்கிட்டேன்னா தலைமுறை தலைமுறைக்கும் இது வந்து நிற்கும். இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். எல்லா நேரத்துலையும் நிறைய குக்கர் இருக்கும். இந்தமாரி எல்லோரும் வாங்கிக்கோங்க. ஒரு இந்த மாதிரி ஃப்ரை பேனில் 3 லிட்டர் ஒன்றும் குக்கர் மாடலில் 3 லிட்டரும் வாங்கிட்டேன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து இந்த வெந்தயத்தை போட்டுட்டோம். 2 மிளகாய் வத்தல் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இதுக்கு தேவையான கருவேப்பிலையும் இதில் போட்டாச்சு. இப்போ எல்லாம் வறுபட்டு கொடுத்து இப்போ நான் வந்து இந்த காய்கறிகள்லாம் நான் வதக்கிக்க போகிறேன். பச்சை மிளகாய் போட்டாச்சு, வெங்காயம், தக்காளி, கேரட், கத்திரிக்காய், பரங்கிக்காய். இந்த மாதிரி மெத்தடில் சாம்பார் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பூசணிக்காய் லாஸ்ட்டாக நம்ம இந்த உருளைக்கிழங்கு போட போகிறோம். காயெல்லாம் நல்லா பெரிய பெரிய துண்டமாக நறுக்கி வச்சுக்கோங்க. உங்கள் ஆற்றுல என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் போடலாம். நான் நம்ம ஆற்றுல இந்த காய் தான் இருந்தது, இந்த காயை வச்சு நான் பண்ணுறேன். இந்தமாரி இருக்கணும், வதங்கணும், ஒரு அரை வதங்கு வதங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா துவரம்பருப்பு என்னென்னா ஒரு அழாக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா களைஞ்சிட்டு அதில் மஞ்சத்தூளையும் போட்டு இந்த நல்லெண்ணையும் விட்டு நல்லா குழவா இந்தமாரி உருவம் தெரியாத அளவுக்கு ஒரு 5-6 விசில் விட்டு இதுமாரி வச்சுக்கோங்க. குழவா மசிச்சு. இல்லை அப்படின்னா பிளெண்டர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் பிளெண்டரில் வந்து இது பண்ணிக்கலாம், மசிச்சிடலாம்.
இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா நைட் வரைக்கும் ஊசி போகாது, கெட்டு போகாது. சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். இது எல்லாமே ஹோம்மேடு தான். அது தனி மிளகாத்தூள் என்னென்ன இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேங்கிறத என்னுடைய Ithu Namma Kitchenல இருக்குது, நீங்கள் பாருங்க. இப்போ நம்ம சாம்பார் பொடி, இதுவும் ஹோம்மேட் சாம்பார் பொடி. இதுவும் இதோடைய ரெசிபியும் நம்ம Ithu Namma Kitchenல இருக்குது, தேவைப்பட்டவ பாருங்க. இப்போ நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட போகிறேன். நான் வந்து பெருங்காய கட்டி யூஸ் பண்ணுறது கிடையாது, பெருங்காய ஜலம் தான் போடுவேன். இப்போ தேவையான அளவு பெருங்காய ஜலம் விட்டுக்கிறோம். பெருங்காயம் விட்டுக்கிறதுனால சாம்பாரும் நல்லா வாசனையாக இருக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்க இப்படி இருக்குது. இதை நல்லா இந்தமாரி எண்ணெயிலே வதக்கணும், நல்லா பெரட்டணும். இப்படி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க புளி கரைச்சி வச்சுட்டுருக்கோம். புளியை நல்லா ஒரு 2-3 நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துட்டு நல்லா வெந்நீர் விட்டு ஜலம் விட்டு நல்லா கரைச்சிட்டு இந்தமாரி எடுத்து வச்சுட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு நான் விட்டுக்கிறேன், போதும். அந்த அளவுக்கு ரொம்ப விடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாரி இருக்குது. இப்போ நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது என்ன கொதி வந்துட்டு இப்படி சுற்றி கொதித்து இப்போ நடுவுலையும் கொதிக்கணும். அந்தமாதிரி கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ கொதிச்சுடுத்து இப்போ நம்ம இதுக்கு வந்து தேவையான பருப்பை விடுறோம். இதில் இப்போ வந்து கொஞ்சம் ஜலமும் விட்டுக்கணும். இப்போ இது வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இது முன்னாடியே கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா அலசி கட் பண்ணி அலசிட்டு வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை நம்ம போட்டுக்கிறோம், அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட கொதிச்சு வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பை போடணும். உப்பு இப்படி காய் வேகும் போதே போட்டால் தான் பிடிக்கும். நீங்கள் அப்புறம் போட்டீங்கன்னா அதில் பிடிக்காது. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இந்த சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் பொடியை போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் ஒரு கலரு கலரியாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இதை வந்து நான் 2 விசில் விட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணினேன்னா குயிக்காகவும் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் பண்ணுவோம், ட்ரைப்ளை பாத்திரத்தில் பண்ணும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இதே மெத்தடில் பண்ணினா சாம்பார் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது நல்லா 2 விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம கல்யாண வீடுகளில் செய்கிற சாம்பார், கதம்ப சாம்பார் ரெடி ஆகிட்டுதான்னு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. இதேமாரி டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நான் கொஞ்சமாக சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறேன். இதுக்கு இப்போ நம்ம முதலையே தாளிச்சதுனால திரும்ப தாளிக்கணுங்கிறதுலாம் கிடையாது. இதுக்கு நம்ம கொத்தமல்லி கித்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம சூடு ஆறாமல் இருக்கிறதுக்காக மூடி வச்சுடுறோம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.